உங்க ஊரை தேடி உங்களுக்கு குறைகள் என்னன்னு கேட்க வரோம்.
நம்ம மீட்டிங் போட்டுட்ருக்குறோம். இப்போ இந்த பக்கம்லாம் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் மீட்டிங் போட்டிருக்கிறோம். இந்த அளவுக்கு பொதுமக்கள் எல்லாமே வந்து நமக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்கன்னா ஏதோ சில பிரச்சனைகள்லாம் இருக்குது.
நம்ம ஏரியாவில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் வந்து இப்போ இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் சரிபெற பண்ணுறதில்ல அப்படின்ட்டு தான் நம்ம அண்ணன் தளபதி நம்மளுக்காக இங்கே வராரு. இப்போ அண்ணன் மூலியமாக வந்து நம்ம சேலம் மேற்கு மாவட்ட செயலாளர் செல்வண்ணன் வந்திருக்காரு.
வந்திருக்கும் எங்களுடைய குடும்ப உறவுகளுக்கு அனைவருக்கும் எனது நன்றிகள். இப்போ இந்த கருங்கல்லூர் பகுதி பார்த்தீங்களா, மிகவும் ஒரு காடு, நம்ம மலை சம்பந்தப்பட்ட பகுதியாக இருக்குது. ரோடு வசதியும் சரி, நம்ம தண்ணி வசதியும் சரி, தம்பி சொன்ன மாதிரி தெருவிளக்கு இப்போ கோபமாக தான் வந்திருக்கேன். ஏன்னு கேட்டா என்ன பசங்க என்ன அவங்க கிட்ட கேட்டாங்க, எங்க பகுதி மக்களுக்கு குறைகளை தானே கேட்குறாங்க. ஒரு கட்சி சார்பா நம்ம மக்கள் இயக்கம் சார்பாக இருந்தோம், நிறைய நல்லதுகள் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சு மக்களுக்காக செய்ய வந்துடும். உங்களை மாதிரி கொள்ளையடிக்கிறதுக்காக நாங்கள் வரல. ஊரு பூரா கொள்ளையடிச்சு, நாட்டையே கொள்ளையடிச்சு, ஒரு இந்த கட்சி சரியில்லை அவனுக்கு ஓட்டு போட்டால் அவனும் கொள்ளையடி. வீட்டில் இருக்கிற ஒரு பையனை அதிகாரத்துக்கு கொண்டு வர முடிவு பண்ணுங்க. ஏன்னா அடுத்த போய் நிக்க நிக்க ஒரு வாய்ப்பு கொடுங்க. நாம மாத்தி மாத்தி இவங்களுக்கும் அவங்களுக்கும் மாத்தி மாத்தி போட்டுருக்கோம். ரெண்டு பேருமே திருடர்களாக தான் இருக்கிறாங்க. இந்த கட்சி இல்லைன்னா அந்த கட்சி, அந்த கட்சி இல்லைன்னா இந்த கட்சி, மாத்தி எவனுமே வரக்கூடாதுன்றதுல தெளிவா இருக்கிறாங்க. ஒரு பையன் வந்து முன்னாடி வந்து நின்னா கூட அவன் வீட்டுல போய் மிரட்டுறது, நீ அந்த கட்சிக்கு போகக்கூடாதுன்றது, இதையே ஒரு வேலையா வச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒண்ணே ஒண்ணு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நீங்க எது செய்யாதுன்னு சொல்றீங்களோ அதை தான் நாங்க முதல்ல செய்வோம். ஏன்னா தளபதி அப்படிதான் எங்களை வளர்த்துருக்கிறாரு. நல்லது கெட்டதுக்கு செய்ய நாங்க என்னைக்கு துணை போகவே மாட்டோம். ஆனா நல்லதுக்குன்னா முதல்ல போய் நிற்கிறது எங்களுடைய தமிழக வெற்றி கழக தோழர்களும் தோழிகளும் தான் இந்த மூலமா தெரிவிச்சுக்கிறேன். தடைப்படாத ஒரு தலைவர் வர்றாரு நம்ம தளபதி. ஒரு வருஷத்துக்கு பாத்தீங்களா இருநூத்தி ஐம்பது கோடி ஒரு படத்துக்கு வாங்குறாரு. எல்லாம் விட்டுட்டு வராரு அப்படின்னா நம்ம ஏழை மக்களுக்காக தான் வராரு. அதையும் ஒருத்தன் கிண்டல் பண்றான், எதுக்காக விட்டுட்டு வராரு, நாங்க வர சொன்னோமான்னு. ஒண்ணு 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 முடிக்கிறதுக்கு தான் வந்திருக்கிறோம் நாங்க. அதனால வந்து அதெல்லாம் யோசிக்காத. தலைவர் சொல்லியிருக்காரு, சொல்லுங்க, செத்ததை நம்ம தீண்டவே கூடாதுன்னு சொல்லிக்கிறாரு. வாய்க்கால் வந்துருச்சு. நம்மளுடைய கவனம் பூரா கழக தோழர்களே நல்லா யோசனை பண்ணுங்க. நம்ம மக்களுக்கு நம்ம உறுதுணையா இருக்கணும், நம்ம மக்களுக்கு துணையா துணையா இருக்கணும், ஒரு நல்ல ஆட்சி கொடுக்கணும், நம்ம வீட்டு பையனை ஒருத்தனை தேர்ந்தெடுக்கணும். என்னைக்கு நம்ம போய் ஒரு கஷ்டம்னா அடுத்த வீட்டை போய் நிக்கிறோமோ அன்னைக்கு தான் நம்மளை வந்து மட்டமா நினைக்கிறோம். நம்ம பிரச்சனையை நாமளே தீர்த்துக்கு முதல்ல நாம கத்துக்கணும். நாம வந்து ஒரு இந்திய குடிமகனா இருக்கிறோம், யாரையும் கேள்வி கேட்கிற உரிமை நமக்கு இருக்கு. யாருக்கும் பயந்துக்கவே தேவையில்ல. என்ன பண்ணுவாங்க? நாம என்ன கஞ்சா விற்கிறோமா, இல்லை சாராயம் கடை விற்கிறோமா, என்ன பண்றோம், என்ன பண்ணிடுவாங்க நம்மளை? ஒன்றும் நம்மளை பண்ண முடியாது. சும்மா இந்த பூச்சாண்டி காட்டிக்கிட்டே நம்ம பசங்களை அடக்கலாம்னு நினைக்கிறாங்க. அது மட்டும் ஒருபோதும் நடக்காது. பாத்துக்காங்க, இவங்க இந்த ஊர் தனியாள் இல்லை, எங்க குடும்பம். அந்த பக்கம் போனா ஐயோ இது பெரிய சிஎம், முன்னாள் சிஎம் தொகுதின்றாங்க. இந்த பக்கம் வந்தா ஐயோ இது பெரிய ஒரு பேச்சு பேச தளபதி சொல்ற மாதிரி தான். இந்த இந்த பக்கம் போனா புலி அடிச்சிடும், இந்த பக்கம் போனா யானை அடிச்சிடும்னு சொல்றாங்க. எல்லாத்துக்கும் தண்ணி காட்டுறதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கிறோம். தம்பி, நாங்கள் சின்ன பசங்க நினைச்சிடாதீங்க. எங்களோட எங்களுடைய இது என்னன்னு உங்களுக்கு தெரியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல காட்ட தான் போகிறோம், நீங்கள் பார்க்க தான் போறீங்க. எங்கள் எங்கள் தங்கைகளும் சரி, எங்கள் அக்காக்களும் சரி, எங்கள் அம்மாக்களும் சரி, எங்கள் அண்ணனுங்களும் சரி, நாங்கள் வந்து இப்போ பாரு டாட்டா காட்டக்கூடாது, சிரிக்கக்கூடாது. இந்த இடத்துல தான் நீங்கள் இறங்கணும், இந்த இடத்துல தான் பேசணும், கரெக்டாக இருபது நிமிஷம் தான் பேசணும். என்னையா இது நாடா இல்லை என்ன இது? நாங்கள் தமிழ்நாட்டில் தானே வாழ்கிறோம், மற்ற மாநிலத்தில் போய் வாழலையே, எங்களுக்கு என்ன கட்டுப்பாடு? இதை தான் தளபதி கேட்குறாரு. ஆனால் ஒருத்தரும் செவி சாய்க்கல. நீங்கள் என்ன வேணாலும் அடக்குமுறை பண்ணுங்க, எங்களுடைய இந்த மக்கள் பணி தொடரும். நீங்கள் அடக்க அடக்க தான் நாங்கள் மீறி முன்னாடி வரப்போறோன்றத நான் இது மூலமாக தெரிஞ்சுக்கிறேன். தயவு செஞ்சு தலைவர் சொல்கிற மாதிரி நம்ம புயலையோ பூகம்பத்தையோ எதையுமே அடக்க முடியாது. நீங்கள் அடக்கலாம்னு நினைச்சிடாதீங்க. வந்திருக்கும் எங்களுடைய குடும்ப உறவுகளுக்கு அனைவருக்கும் எனது நன்றிகள்.